அக்கா, நம்ம வந்து ரொம்ப நேரமாச்சு, கண்ணை மூடி தூங்கி நிற்கிற இவராக்கா ஜோசியரு?
தப்புடா, அவர் சாமியாரோ ஜோசியரோ கிடையாதுடா, வைப்ரேஷனை வச்சு சொல்லுவாரு.
அப்படியா? என்னக்கா ரொம்ப நேரமா அப்படியே தான் இருக்கிறாரு. இவர் எப்ப ஏஞ்சிக்கிறது, நாம எப்ப கேள்வி கேட்டு வீட்டுக்கு போறது?
கொஞ்சம் பொறுமையா இருடா, எல்லாத்துலயும் உனக்கு அவசரம்.
வெளியே கவுண்டரில் பணம் கட்டிங்களா?
என்னக்கா ஏஞ்சோன்னு யாரு என்னன்னு கேட்பாரு பார்த்தா பணம் கட்டினியான்னு கேக்குறாரு.
ஏய் கொஞ்ச நேரம் வாயை மூடு. கட்டியாச்சுங்க.
பேர் சொல்லுங்க.
சுலோச்சனா.
மணி.
இப்போ யாருக்கு கேட்க வந்திருக்கீங்க?
தம்பிக்கு தான்.
தம்பிக்கா? மணி தம்பிக்கா?
ஆமா.
சரி, எதை பற்றி கேட்க போறீங்க?
அவனுக்கு வேலையை பத்தி கேட்கணுங்க.
கேளுங்க,
அவனுக்கு நல்ல வேலை கிடைக்குமா?
கிடைக்கும்.
எப்ப கிடைக்கும்?
சீக்கிரமா,
சீக்கிரமாண்ணா?
ரொம்ப சீக்கிரமா
வேலை பர்மனன்ட் ஆகுமா?
ஆகும்.
எப்போ?
சீக்கிரத்தில்,
சீக்கிரத்துலனா?
ரொம்ப சீக்கிரத்தில். வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
அக்கா, நாம கேட்டதுக்கு என்ன இவர் பதில் சொல்லிட்டாரு? ஹிந்தி சீரியல் மாதிரி ஒரு வாரத்துல பேசுறாரு. இவரை பார்த்தா என்னால நம்ப முடியலக்கா.
வேலையை பற்றிய துணை கேள்வி எதனா இருக்கா? இருந்தால் கேளுங்க.
அக்கா, இது வரைக்கும் நாம என்ன மெயின் கேள்வி கேட்டோம்னு இப்ப துணை கேள்வி வேற கேட்கிறாரு. இருந்தாலும் நான் கேட்கிறேன் சார், அந்த கம்பெனில நான் எவ்வளவு நாள் வேலை செய்வேன்?
நீங்கள் கேட்டது இப்போ வேலை செய்கிற கம்பெனியா அல்லது இதுக்கப்புறம் வேலை கிடைக்குது அந்த கம்பெனியை பற்றி கேட்குறீங்களா?
டேய், இப்ப வேலை செய்யற கம்பெனி சரியில்லடா, இதுக்கப்புறம் ஒரு கம்பெனில வேலை கிடைக்கும்னு சொல்றாருல, அதை பத்தி கேட்போம்.
அது சரிக்கா, அந்த கம்பெனில நான் எவ்வளவு நாள் வேலை செய்வேன்னு கேட்கறதோட நிரந்தரமா வேலை செய்வேனான்னு கேட்கலாம்க்கா.
இருடா, நானே விவரமா கேக்குறேன். அந்த கம்பெனில அவ நிரந்தரமா வேலை செய்யறதுக்கு ஏதாவது சாங்கியம் செய்யணுமா?
அது இருக்கட்டும்மா. நடுவில் 3 கேள்வி உங்களுக்குள்ளேயே கேட்டுக்கிட்டீங்களே, அது தப்பு. உள்ளே வந்தப்புறம் எந்த கேள்வியாக இருந்தாலும் என்ன தான் கேட்கணும். இருக்கிற கம்பெனி சரியில்லை, வரப்போகிற கம்பெனி ஓகே, அந்த கம்பெனி நிலைப்பறான்னு 3 கேள்வி இருக்குது, அது மறந்துடாதீங்க. என்ன கேட்டதுனால நான் கணக்கு எடுத்துப்பேன்.
சரிங்க, உங்களை கேட்டதாவே இருக்கட்டும், என்ன சாங்கியம் பண்ணணும்னு சொல்லுங்க.
சொல்கிறேம்மா. இடது புறமாக 300 கிலோமீட்டர், வலது புறமாக இருந்தால் 400 கிலோமீட்டர், பேக் சைடாக இருந்தால் 500 கிலோமீட்டர், ஸ்ட்ரைட்டாக இருந்தால் 600 கிலோமீட்டர் தாண்டி போனீங்கன்னா உங்கள் கண்ணில் தெம்படுற கிணறு, அந்த கிணத்துல வெள்ளத்தை போட்டுட்டு பொரியை கொஞ்சம் போட்டுட்டு வரணும்.
ஏங்க, எல்லாரும் கோயில் குளம்னு தான் போக சொல்லுவாங்க, நீங்க கிணத்தை தேடி போன்றீங்க.
அக்கா, இவர் சாமியாரோ ஜோசியரோ கிடையாது, வைப்ரேஷன் வச்சு சொல்றவர்.
அதுக்கு
அதை அவர்கிட்ட தான் கேட்கணும்.
சொல்கிறேங்க. இப்போ உங்களுக்குள்ளே பேசுகிறீங்களே அந்த 3 கேள்வி என்ன கேட்டால் தான் கணக்கு வச்சுப்பேன், சரிங்களா? மேற்கொண்டு என்ன கேட்கணுமோ கேளுங்க.
சீக்கிரமா ஆகும். நீங்க சொல்ற மாதிரி அந்த மாதிரி வேணும்னா நீங்க தேங்காய் எண்ணெய் கம்பெனி வேணும். அம்மா அப்பா இருக்காங்க பாரு, மூஞ்சி இப்படி இப்படி இருந்தா நான் ஒண்ணும் பண்ண முடியாது. இல்லைன்னா பர்ஃபெக்டா தான் இருக்கும். ரொம்ப சீக்கிரத்துல ஒண்ணும் இல்ல, ஆசிட்ட போட்டு தோச்சு ஃபர்ஸ்டா தான் வந்துருவான். சார், நீங்க இப்ப ஜோசி பாக்குறீங்க, என் வாழ்நாள்ல நான் எப்ப சாவுன்னு சொல்ல முடியும் உங்களால? அழகா சொல்ல முடியும். வருஷத்துக்கு முன்னாடி போய் நில்லு, அடுத்த நிமிஷமே இது நடக்கும்.
Stop it. அடுத்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நான் வெளியே போயிட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க.
என்னக்கா கேள்வி கேட்டுனும் போதே போயிட்டாரு.
இதுக்கு மேலே நீங்கள் கேள்வி கேட்கணும்னா பணத்தை எடுத்து வச்சு தான் கேட்கணும்.
என்னங்கய்யா சொல்றீங்க?
சொல்கிறேம்மா, தெளிவாக சொல்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து 134 கேள்வி கேட்டிருக்கீங்க. ஒரு கேள்விக்கு 300 ரூபாய் தெளிவாக நான் போட்டிருக்கேன் போர்டில். உள்ளே வந்துட்டு இவ்வளோ கேள்வி கேட்டீங்களே, சரி இன்னும் கேட்குறதா இருந்தால் கேளுங்கன்னு தான் பார்த்தேன். வெளியே நீங்கள் கிரெடிட் கார்டு கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. கார்டை ஸ்வைப் பண்ணால் 35,000க்கு மேலே இல்லை. எனக்கு 3 தடவை பஸ்ஸர் அடிச்சிட்டாங்க. நான் போட்டுமேன்னு கொஞ்சம் தான் நீங்கள் இன்னும் கேள்வியாக கேட்டிருக்கீங்க. அதுக்கு தான் வெளியே போயிட்டு வந்தால் அங்கேயே ஆல்ரெடி ஒரு 5,000 ரூபாய் பேலன்ஸ். ஸோ அதையும் நீங்கள் கட்ட வேண்டியது இருக்குது. இதுக்கு மேலே கேள்விக்கு 300 ரூபாய் கட்ட வேண்டியிருக்கு. கட்டிட்டு நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க.
என்ன கேள்வி பதில் சொன்னீங்க? வேலை கிடைக்குமான்னு கேட்டேன், கிடைக்கும் நீங்க. எப்ப கிடைக்கும்னு கேட்டேன், சீக்கிரம் கிடைக்கும்னு சொன்னீங்க. சீக்கிரம்னா எப்பன்னு கேட்டேன், ரொம்ப சீக்கிரம் கிடைக்கும்னு சொன்னீங்க. இது கேள்வி பதிலா?
ஆமாம்மா, நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் நான் பதில் சொல்லியிருக்கேன்.
இருக்கா, நானே கேட்கிறேன். ஒரு கேள்விக்கு 300 ரூபாய் காசு வாங்குவீங்களா?
அதை தான் போர்டு வச்சுருந்தேன். அதை பார்த்தா உள்ளே வந்தீங்க, அதுக்கு தான் பணம் வாங்கினேன். சொல்லுங்க.
நிறுத்துங்க. அந்த பேப்பரும் பேனாவும் எனக்கு முதல்ல கொடுங்க.
இந்தா, எதை வேணாலும் வாங்கிக்கோ.
டேய், பேப்பர் வாங்கி என்னடா பண்ணிட்டு இருக்க?
இருக்கா, நான் சொல்றேன். மீதி பேலன்ஸ் 11,700 ரூபாய் கொடு.
11,700 ரூபாய் பேலன்ஸா? நான் ஏன் கொடுக்கணும்?
டேய், அவர் தான் நம்ம கிட்ட பணம் கேட்டாரு, நீ அவர்கிட்ட பணம் கேக்குற?
நீ சும்மா இருக்கா. நம்ம 134 கேள்வி கேட்டோன்னு ஒரு கேள்விக்கு 300 ரூபான்னு போட்டு 40,200 ரூபாய் நம்ம கிட்ட காசு கேட்டார்ல. இப்ப அவரு நம்ம கிட்ட 173 கேள்வி கேட்டுக்கிறாரு. அதுக்கு இன்ட்டு 300ன்னு கணக்கு போட்டா 51,900 ரூபாய் வருது. 40,200 ரூபாய் மைனஸ் பண்ணா 11,700 ரூபாய் அவர் தான் நமக்கு தரணும்.
Fraud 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 fraud.
வாய மூடு.
யாரு ஃப்ராடு? நீ பண்ணா நியாயம், நாங்க பண்ணா ஃப்ராடா?
என் பணத்தை கொடுக்குறியா இல்ல போலீஸ் ஸ்டேஷன் போட்டா?
அதெல்லாம் வேணாங்க. உங்கள் கிரெடிட் கார்டில் எடுத்த பணம் கொடுத்துருவாங்க. பேலன்ஸை நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்க ரெண்டு பேரும்.
வாக்கா போலாம்.
நாளைக்கு வருவோம், பணத்தை எண்ணி வைக்கணும், எண்ணி எடுத்து வைக்கணும்.
எண்ணி வைக்கிறேம்மா. சரிம்மா. இதுக்கு மேலே இங்கே யாரையும் ஏமாற்ற முடியாது. ஆஃபீஸ் நைட்டோட நைட்டாக காலி பண்ணிட்டு போக வேண்டியது தான்.